இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட விஷயங்கள்ல என்ன நியாயத்தை சொல்ல போறீங்க, என்ன நீங்கள் ஆதாரத்தை கொடுக்க போறீங்க? அந்த பெண்ணு காயப்பட்டிருக்கா, வலியில் இருக்கா, துடிச்சிருக்கா, கதறி இருக்கா, அவள் வந்து எல்லா விதமான வேதனையும் அனுபவிச்சிருக்கிறா. சப்போர்ட் பண்ணணும், இல்லை அவங்கள சொம்படிக்கணும், இல்லைன்னா யாரையாவது ஒருத்தரை காப்பாற்றணும், இல்லை அந்த பெண்ணுக்கு எதிராக செயல்படணுன்ற நோக்கம் இல்லை. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இரவு அன்னைக்கு ஏழு முப்பது மணி அளவில் பதினஞ்சாம் தேதி அந்த சிசிடிவி கேமரா பாருங்க, இரவு ஏழு முப்பது மணி அளவில் இந்த பெண் சிகப்பு கலர் உடை அணிந்து கொண்டு அங்கு எவ்வளோ ஜாலியாக அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறாங்கன்றதை நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். பதினஞ்சாம் தேதி திருவான்மியூர் பஸ் நிலையத்தில் வைத்து கரண்டியால் பல ஆயுதங்களை வைத்து அடித்ததாகத்தான் முதல் குற்றச்சாட்டாக ஏஆர் ரிப்போர்ட்டில் இவங்க பதிவு பண்ணுறாங்க. இந்த ரிப்போர்ட்டையும் நீங்கள் அந்த ஃபோட்டோவை அனுப்பும்போது அந்த பெண் முழுக்க முழுக்க இந்த கழுத்து வரைக்கும் ஃபோட்டோவை போட்டு மூடிக்கிட்டு ஒரு ஃபோட்டோவை அனுப்புகிறா.
இல்ல நான் ஒரே வார்த்தை கேக்குறேன் மேம், என்னோட பர்சனல் மேட்டர் எதுக்கு மேம் உங்களுக்கு? நான் ஏதோ பண்றேன், காலில் பேர் போடுறேன், பட்டு போடுறேன், அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வேலை செய்ய போனா உங்களுக்கு வேலை மட்டும் தான் பாருங்க மேம்.
இதுதான் ஆதாரம். இந்த ஃபோட்டோ அந்த குடும்பத்தோடு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து பதினாறாம் தேதி நடந்த சம்பவம். மிக சந்தோஷமாக ஜாலியாக இருந்த ஃபோட்டோ. இப்போது தன்னைத்தானே அந்த பெண் வந்து அடிச்சுக்கிட்டாளா, அந்த மனநிலை உள்ளவரா? வணக்கம் Warroom நேயர்களுக்கு. இப்போ நம்ம கடந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த காணொலி தொடர்ச்சி என்னென்னா, இந்த உளுந்தூர்பேட்டையை சம்மந்தப்பட்ட அந்த பெண் ரேகா அவர்கள் வந்து திமுக எம்எல்ஏவுடைய மகன் குடும்பத்தாரோட ஏற்பட்ட உரசல்கள், அவர் சொன்ன விஷயத்திலிருந்து, ஏன்னா நான் நிறைய முரண்பாடான விஷயங்களை நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த விஷயத்தில் என்ன நம்ம இந்த கருத்துக்களை வந்து சொன்னோம் கடந்த காணொலியில், இது முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு சில வாசகர்கள், நம்ம நேயர்கள், ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே உண்மை என்பது ஈஸியாக போய் சேராது, பொய் வந்து உடனடியாக போய் சேரும். ஒட்டுமொத்த ஊடகங்களே வந்து தொடர்ந்து வந்து இந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த காலகட்டத்தில் எந்த விதமான இன்வெஸ்டிகேஷனும் இல்லாமல் ஒரு பெண் சொல்லிட்டா, பாதிக்கப்பட்டா, அவள் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்துட்டா, சொல் அவங்க சொல்லுவதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சி இந்த ஊடகவியலாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அரசியல்வாதிகள் தவறு செய்திருந்தாலும் ஒருத்தர் அதுக்கான உண்மை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்னு, தவறா சரியா என்பதை பற்றி நம்ம அடுத்து விவாதிக்கும் முன்பாக நான் உங்கள்கிட்டே விட்டுறேன். நீங்கள் தொடர்ச்சியாக சில இடத்துல சொல்கிறீங்க, இவ்வளோ நாள் வந்து என்ன நீங்கள் திமுக கடுமையாக விமர்சனம் செஞ்சீங்க, இப்போ வந்து என்ன விலை போயிட்டு விட்டலாம், அது என்னென்னமோ கருத்துக்களை வந்து சொல்கிறீங்க. ஏன்னா உங்கள் கருத்துக்கள் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உள்ளது. ஏன்னா ஒரு பொது தளத்திற்கு நாம் வந்ததுக்கு பிறகு மா கருத்து தான் மகேசனுடைய கருத்துன்னு சொல்கிற மாதிரி நம்ம அந்த கருத்துக்கு உடன்பட்டு நம்ம இருக்கிறோம். ஆனால் உண்மை என்ன, ஆதாரங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பல நேரங்களில் தயவு செய்து பார்க்குறதே இல்லை. அந்த நேரத்துக்கு காணொலியை போட்டு அந்த காணொலியில் ஆதாரம் இல்லாத தகவலை சொன்னால் அது உண்மையா அப்படின்னு நினச்சி ஆச்சரியமாக இப்படிலாம் செய்கிறாங்களே, ஐயோ அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, இந்த அதர்மத்தை கேட்க ஆள் இல்லையா அப்படின்லாம் நம்ம வந்து பேசும்போது மக்களுக்கு ஒரு சூடாக ஏறுது. இந்த இந்த அந்த அநீதியை எப்படியாவது எதிர்த்து நின்று அடிக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் நியாயமாக வர வேண்டிய விஷயம். அந்த நியாயமாக வர வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த புரட்சி மக்கள் புரட்சின்னு நான் பார்த்த என்னுடைய வயது எல்லாம் பார்த்ததில் ஜல்லிக்கட்டு போராட்ட நிகழ்ச்சி தான் ஒரு மிகப்பெரிய புரட்சி, மக்கள் புரட்சியாக மாறிச்சு. தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடினது மட்டும் இல்லை, மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி, சாதி மதத்தை தாண்டி எல்லாரும் ஒன்று கூடின ஒரே இடம் அந்த ஜல்லிக்கட்டு என்கின்ற ஒரு போராட்டம் தான். இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட விஷயங்கள்ல என்ன நியாயத்தை சொல்ல போறீங்க, என்ன நீங்கள் ஆதாரத்தை கொடுக்க போறீங்க? அந்த பெண்ணு காயப்பட்டிருக்கா, வலியில் இருக்கா, துடிச்சிருக்கா, கதறி இருக்கா, அவள் வந்து எல்லா விதமான வேதனையும் அனுபவிச்சிருக்கிறா. அப்படியாப்பட்ட பெண்ணுக்கு நீங்கள் வந்து எதிராக என்ன சொல்லி கிழிக்க போறீங்க அப்படின்னு கூட இங்கே மனசில் நினச்சிருக்கலாம். இப்பவும் திட்டலாம், எது வேணால் செய்யலாம். ஏன்னா அதுக்கு உரிமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணணும், இல்லை அவங்களை சொம்படிக்கணும், இல்லைன்னா யாரையாவது ஒருத்தரை காப்பாற்றணும், இல்லை அந்த பெண்ணுக்கு எதிராக செயல்படணுன்ற நோக்கம் இல்லை. இந்த மாதிரி உண்மையான சம்பவங்களுக்கு பல விஷயங்களை நான் வந்து குரல் கொடுத்துருக்கேன். நீதிமன்றத்தில் நாடி தீர்ப்புகளை வாங்கி கொடுத்துருக்கிறேன். அதற்கான தீர்வு ஏற்படுத்தி, குறிப்பாக சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக நான் பல்வேறு விதமான வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திலும் சரி உச்ச நீதிமன்றத்திலையும் நான் வழக்கு தொடுத்து அதுக்கான தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். நம் எங்கே சென்றாலும் அதுக்கான நேர்மறையான கருத்துக்களை சொல்வதற்கு ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க. இருந்தாலும் நான் இந்த ஆதாரங்களை நான் வெளியிடுறேன். உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க. அதில் எந்த விதமான அதுக்கு நீங்கள் வந்து வரம்பு மீறி பேசினாலும் இல்லை வந்து நியாயம் அடிப்படையில் பேசினாலும் அது த தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் சில விஷயங்களை நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம சரியா தவறா என்பதை நம்ம வந்து முடிவு செய்வோம். நான் முதலாவது நான் ஆரம்பிக்கிற பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சோ அந்த இடத்துலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ரேகா என்ற பெண் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒன்று ஐம்பது மணி அளவில் அவங்க போய் வந்து ஒரு சிகிச்சைக்காக போகிறாங்க. என்ன சிகிச்சைன்னா, என்னை வந்து கொடூரமாக பதினஞ்சாம் தேதி திருவான்மியூர் பஸ் நிலையத்தில் வைத்து கரண்டியால் பல ஆயுதங்களை வைத்து அடித்ததாகத்தான் முதல் குற்றச்சாட்டாக ஏஆர் ரிப்போர்ட்டில் இவங்க பதிவு பண்ணுறாங்க. இந்த ரிப்போர்ட்டையும் நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்துக்குங்க. ஏன்னா அங்கேருந்து ஆரம்பித்தா தான் நியாயம் என்னன்னு தெரியும். காணொலியில் ஒரு புகாரும், அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட விஷயத்தை வேறொரு புகாராகவும், இன்னொரு காணத்தில் காவல் நிலையத்தில் சொல்கிறதும், இப்படி மாறுபட்ட ஒரு பெண் எங்கிருந்து தப்பு நடக்குது, அந்த தப்புக்கு பின்னாடி என்னென்ன யாராலும் செயல்படுறாங்கன்றதை இந்த விவரத்தை தான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். அதுவும் ஆதாரபூர்வமாக. அந்த பெண் சொல்லக்கூடிய நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்பது மணிக்கு திருவான்மியூர் பஸ் நிலையத்தில் வைத்து கரண்டி மற்றும் பல ஆயுதங்களை வைத்து என்னை அடித்து துன்புறுத்தினார்கள் அப்படின்னு தான் அந்த அம்மா வந்து ஏஆர் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. இதை நிறுத்தி நீங்கள் நிதானமாக பார்த்துக்கலாம். ரெண்டாவது, அதன் அடிப்படையில் அரசு மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனடியாக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அந்த உடனடியாக தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவங்கள அந்த பெண்மணியை அடித்து துன்புறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து அந்த இந்த அம்மாவிடம் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. ஸ்டேட்மெண்ட் வாங்கி என்னம்மா விஷயம் நடந்திருக்குன்னு கேட்ட உடனே எங்கம்மா நடந்துச்சு அப்படின்னா திருவான்மியூர் பகுதின்னு சொன்ன உடனே இந்த ரிப்போர்ட்டை எடுத்து திருவான்மியூர் மகளிர் காவல் நிலையத்துக்கு இந்த தகவலை வந்து தெரிவிக்கிறாங்க. பதினாறாம் தேதி நடக்கிற சம்பவம். திருவான்மியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து அந்த woman S I and woman constable தொடர்ந்து போய் மருத்துவமனையில் பார்த்துட்டு மருத்துவமனையிலிருந்து நேரடியாக அந்த பெண் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு அந்த வீட்டுக்கு போய் என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க குடும்பத்தார்கள் வந்து அதெல்லாம் வந்து கிட்ட நெருங்க முடியாது, அதெல்லாம் பேச மாட்டா, நீங்கள் எல்லாம் போலீஸ் வந்திருக்கீங்க, நீங்கள் ஆளுங்கட்சிக்கு நீங்கள் வந்து செயல்படுவீங்க அப்படின்னு இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை ஒரு அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்லணும், ஒரு எம்எல்ஏ மேலே குற்றச்சாட்டு சொல்லணுன்ற மாதிரியே ஒரு சீனை கிரியேட் பண்ண உடனே உங்களுக்கு யார்கிட்ட சொல்லணும் சொல்லுமா, உங்கள் வழக்கறிஞர் இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு அப்படி கேட்கும்போது அந்த உதவி ஆணையர் வந்து சம்மந்தப்பட்ட இவருக்கு ஒத்துழைப்பாக இவருக்கு வந்து பின்புலமாக செயல்படக்கூடியவர்களை தொடர்பு கொள்கிறாங்க. அந்த தொடர்பு கொண்டு அவர்கள் பேசி அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அவர் தான் எவிடன்ஸ் கதிர், இந்த இவருக்கு இந்த பெண்ணுக்கு பின்னாடி வந்து எவிடன்ஸோட போராடக்கூடிய எவிடன்ஸ் கதிர். அந்த எவிடன்ஸ் கதிர் சொன்ன உடனே அந்த அதிகாரி அவர்கள் வந்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணி, போலீஸ் உங்கள் நல்லது தான் வந்திருக்கு, உங்களுக்கு என்ன யார் மேலே குற்றச்சாட்டு சொன்னாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு தான் அவர் வந்து நீங்கள் போலீஸ் காவல் நிலையத்தில் என்ன கேட்குறாங்களோ அது கொடுங்கம்மா, என்ன சொல்லுவாங்க செய்யுங்கம்மா, அவங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த பெண்ணுடன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் காவல் நிலையத்துக்கு வாங்கம்மா, வந்துட்டு என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லணும்மா. இந்த கிராமத்திலிருந்து ஸ்டேட்மெண்ட்டை பதினாறாம் பதினேழாம் தேதி வாங்கிட்டாங்க. அடுத்து அந்த பெண்ணை பதினெட்டாம் தேதி வர சொல்கிறாங்க. இப்போ தான் சம்பவம் கரெக்டாக காவல் நிலையத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பெண் அந்த காவல் நிலையத்தில் அவர்களுக்கு வேண்டப்பட்ட வழக்கறிஞர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து காவல் நிலையத்தில் ஆஜராகிறாங்க. அந்த பெண்ணிடம் காவல்துறையினர் விசாரணை செய்கிறாங்க. அந்த காவல் ஆய்வாளர் பெயர் வந்து ராஜேஸ்வரி. ரேகா அவர்கள் அளிக்கிறாங்க காவல்துறை முன்பாக அப்படின்னு நான் ரெண்டு விஷயத்தை நான் படிக்கிறேன், நீங்கள் இதையும் நீங்கள் எஃப்ஐஆர் காப்பியும் படிச்சுக்கலாம். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மற்றும் பதினாறு, அதாவது சுமார் நாலு முப்பது மணி அளவில் காவல் நிலையம் வந்து கொடுத்த வாக்குமூலத்தின் பெற்று பார்வையிட்டு அந்த புகார் வாக்குமூலத்தின் தன்மைக்கேற்ப ஜே சிக்ஸ் திருவான்மியூர் காவல் நிலைய குற்ற எண் பதினஞ்சு இருபது இருபத்தி நாலு பிரிவு சோன்சோ அந்த சொல்ல சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உதவி ஆய்வாளர் வளர்மதி மற்றும் தலைமை காவலர் திருமதி இன்பா ஆகியோர் உளுந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியதில் அவர் அங்கு சென்று பாதிக்கப்பட்ட சிறுமி அப்பா பேர் வீரமணி, மாரியம்மன் கோயில் தெரு, திருநெருங்குன்றம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பதை தேடி கண்டுபிடித்து விசாரித்து கொடுத்த புகார் வாக்குமூலத்தை பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ காவல்துறை நேரடியாக அங்கே செல்றாங்க. சென்று பதினேழாம் தேதி சொல்றாங்க, பதினெட்டாம் தேதி இந்த பெண்ணை வர சொல்றாங்க. இருந்து அங்கே வந்து புகார் வாக்குமூலத்தை வாங்குறாங்க. அந்த பெண் என்ன ஆரம்பத்தை சொல்றான்னா, பதினஞ்சாம் தேதி இரவு ஒம்பது மணிக்கு திருவான்மியூர் பஸ் நிலையத்தில் வைத்து என்னை வந்து கரண்டி மற்றும் சில ஆயுதங்களை வைத்து அடித்து தகாத வார்த்தைகளை பேசினார் அப்படின்னு ஏஆர் ரிப்போர்ட்டில் பதிவு பண்ணுறாங்க. அந்த ஏஆர் ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்துக்க. இப்போ அந்த பதினஞ்சாம் தேதி யார் அடித்தாங்கன்னு சொல்லி பிறகு வராங்க அந்த அம்மான்னா, அந்த பதினஞ்சாம் தேதி அவர் அந்த இடத்துல எங்கே இருந்தார், எந்த நேரத்தில் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய காணொலியை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இது போன்ற சம்பவம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒம்பது மணிக்கு நடந்ததாக சொல்லப்படுகிறது, பதினஞ்சாம் தேதி. ஆனால் பதினாலாம் தேதி அவர் எங்கே இருந்தாங்க அப்படின்றத இந்த காணொலியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இரவு அன்னைக்கு ஏழு முப்பது மணி அளவில் பதினஞ்சாம் தேதி அந்த சிசிடிவி கேமரா பாருங்கள். இரவு ஏழு முப்பது மணி அளவில் இந்த பெண் சிகப்பு கலர் உடை அணிந்து கொண்டு அங்கு எவ்வளோ ஜாலியாக அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறாங்கன்றதை நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, அவங்க எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் போகிறாங்க, இந்த பெண் எங்கெல்லாம் நடமாடுறா அப்படின்றதையும் நீங்கள் முழுமையாக அதை பார்க்கணும். இந்த காணொலியில் தேதி நடந்த நேரங்களையும் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். இப்போது இதெல்லாம் ஒரு ஆதாரம். அடுத்ததாக அந்த பெண் வந்து குற்றம் சுமத்தப்பட்ட நபர்கள் ஆண்ட்ரோ மதிவாணன் அண்டு வந்து மெர்லினா, இவங்க இரண்டு பேரும் குழந்தை உறவுக்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பெண்ணை இங்கே வந்து இந்த டீ கடையில் தேநீர் அருந்தி விட்டு பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தை கூட அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்கா. அந்த சிகப்பு உடை அணிஞ்ச பொண்ணு இங்கேருந்து கிளம்பி நேரடியாக அவங்க கிராமத்துக்கு போகிறாங்க. கிராமத்தில் கொண்டு போய் அந்த பெண்ணை அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி விட்டுறாங்க. விட்டுட்டு அவங்க எல்லா பெரியவங்ககிட்டையும் பேசிட்டு அங்கேருந்து புறப்பட்டு அவங்க இன்னொரு காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தையும் உங்களுக்கு பதிவு சொல்லிடுறேன். ஒருத்தர் துன்புறுத்துறவங்க, அடிக்கிறாங்க, பயந்துட்டோம், எம்எல்ஏ குடும்பம், அதெல்லாம் பல விஷயங்களை சொல்கிற நீங்கள் தப்பு பண்ணுறவன் ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டு அவங்கள இறக்கி விட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து அவங்க சந்தோஷமாக அவங்க குடும்பத்தோடு பேசிட்டு வர முடியுமா? குற்றம் நீங்கள் சொல்கிறீங்க, அந்த பெண் சொன்ன குற்றத்தை பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் அந்த கிராமத்தில் தைரியம் இல்லாமல் இருப்பாங்க? கோவம் வருமா வராதா? ஊர்காரனை பற்றி கிராமத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் நல்லாவே. நான் ஏற்காடு வரையும் போகிறோம். அந்த ஏற்காடு போன உடனே ரெண்டு நாள் அங்கே இருப்போம். திரும்பவும் நாங்கள் வந்து பதினேழாம் தேதி உங்களை நான் பிக்கப் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அக்கா, நீங்கள் என்னோட போயிட்டு வாங்கக்கா, நான் ஏதோ ஃபோனில் கூப்பிடுங்கக்கா அம்மா நம்பருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மான்னு அவங்களும் போயிடுறாங்க இங்கேருந்து. அந்த கிராமத்தில் இவங்க வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு இரவு நேரங்களில், அதுவும் இங்கே வந்து ஏழு முப்பது மணி, அதுக்கு பிறகு அந்த ஊருக்கு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் அந்த பெண்ணுடைய கிராமத்துக்கு. அங்கேருந்து கிளம்பிட்டு அந்த குடும்பத்தோட பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஏற்காடு போகிறாங்க குடும்பத்தோட. அன்றைய இந்த தேதியுடைய வீடியோவையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அவங்க என்ட்ரன்ஸு, அவங்க பதிவு பண்ண தேதி, நேரம் வரையும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது. இவங்க பதினஞ்சாம் தேதி அந்த ரேடிசன் ஹோட்டலில் இருக்கிற பில்லையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். பதினாறாம் தேதி செக் அவுட் பண்ணிடுறாங்க. பதினாறாம் தேதி செக் அவுட் பண்ண உடனே நேரடியாக அந்த பெண்ணை கிராமத்துக்கு போய் பார்க்கணுன்றதுக்காக அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது தான் அந்த குடும்பத்தோட அவங்க அம்மா உள்பட எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, கிராமத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா எப்படி இருந்தாலும் மக்கள் கூடிடுவாங்க. அதுவும் இது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும் வில்லேஜில். நீங்கள் அங்கே மந்திரி, எம்எல்ஏ, அவர் முதலமைச்சர் இதெல்லாம் பார்க்காது கிராமம்.
மக்கள் கூடி என்னென்ன மாதிரி எத்தனை அமைச்சர்களையும் எத்தனை எம்எல்ஏக்களையும் எத்தனை மிகப்பெரிய ஜாம்பான்லையும் ஓட விட்டு அடிச்சிருக்கிறாங்கன்றது நம்மளே பல ஊடகங்களில் நம்ம காமிச்சிருக்கோம். அதனால் ஒரு தப்பு பண்ணுறவன் அந்த இடத்துக்கு போய் எப்படியா ரெண்டு முறை போவானா? போக மாட்டாங்க. அது வந்து நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். ஏன்னா நான் சொன்னேன்னா அது பேர் வந்து உங்களுக்கு அவங்களை சப்போர்ட் பண்ணுறதா நினைப்பீங்க. இதுதான் ஆதாரம். இந்த ஃபோட்டோ அந்த குடும்பத்தோடு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து பதினாறாம் தேதி நடந்த சம்பவம். மிக சந்தோஷமாக ஜாலியாக எடுத்த ஃபோட்டோ. பதினாறாம் தேதி இந்த பெண் வந்து ஒன்று ஐம்பத்தி மூணு மணி அளவில், அது இரவு நேரம்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் இந்த ஏஆர் ரிப்போர்ட்டை உங்களுக்கு காமிக்கிறேன், அதை பார்த்துக்குங்க. இரவு நேரத்தில் போய் அந்த புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து என்னை அடிச்சிட்டாங்க, அங்கே பண்ணிட்டாங்க, திருவான்மியூரில் அடித்தாங்க, அது பண்ணிட்டாங்க, என்னை சித்திரவதை பண்ணிட்டாங்க. அந்த ஏஆர் ரிப்போர்ட்டில் எப்பயுமே டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெல்லாம் அடிபட்டிருக்கோ, காவல் நிலையத்தை அடி அடித்தாலும் சரி, இல்லை வெளியில் அடிபட்டிருந்தாலும் சரி, ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்குன்னு அந்த காயத்தை உடனடியாக கேட்பாங்க. அது எல்லா இடத்தையும் அன்னைக்கு காட்டப்படணும். குறிப்பாக அவர்கள் காட்டப்பட்ட இடம் என்னன்றது ஒவ்வொரு இடத்தையும் நான் உங்களுக்கு இந்த அந்த ஏஆர் ரிப்போர்ட்டை உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆனால் அங்கு தலையில் அடிபட்டதாக எங்கேயும் சொல்லப்படலை. இன்ஜுரி, ஹெட் இன்ஜுரி எப்பவுமே எங்கே அடித்தாலும் ஏதாவது சம்பவம் நடந்தாலும் டாக்டர்ஸ் தலையில் ஏதாவது அடிபட்டிருக்கா, காதுலேருந்து ரத்தம் வருதா, மூக்குலேருந்து ரத்தம் வருதா அப்படின்னு கேட்பாங்க மெயினாக. அப்போ தலையில் அடிபட்டிருந்தா இருந்திருந்தா அந்த சம்பவங்களில் அந்த வார்த்தையை கொஞ்சம் பதிவு பண்ணி வச்சுக்கிங்க. அங்கே அந்த பெண் அடிபட்டது போல ஒரு கா காணொலியை அவள் காமிக்கிறான். அன்னைக்கு ஹெட் இன்ஜுரின்றது டாக்டர்ஸ் அரசு மருத்துவமனையோட நாளைக்கு நீதிமன்றம் போனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு டாக்டர்ஸுங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அவங்க போய் பார்க்கட்டும். அந்த ஏஆர் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அதில் எங்கேயுமே குறிப்பிடலை. இது போன்ற சம்பவங்கள் நடக்கலைன்னா எப்படி அந்த பெண்ணுக்கு காயம் ஏற்பட்டிருக்கும், எப்படி வந்து அது போன்ற வழிகளை வந்து அவ நடத்திப்பா, அந்த மாதிரி தன்னை தானே ஏற்றி ஏற்படுத்திப்பாளா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்கப்படணும். இது போன்ற நக்கலும் நையாண்டிகளும் எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. ஏன்னா அது கேட்குற ஏன்னா சந்தேகம் இல்லை, கேட்க தான் செய்வீங்க. ஏன்னா கேட்டால் தான் அதுக்கான வழிமுறையை பிறக்கும். அந்த பெண்ணே அடிச்சுக்கிட்டாளா? ஏன்னா சங்கர்ராமன் வழக்கில் அதை கேட்டேன், சங்கர்ராமனே வெட்டிக்கிட்டு செத்துட்டாரா அப்படின்னு கூட கேட்டேன். யார் குற்றவாளி அப்போ, இத்தனை காலம் நீங்கள் பண்ணி என்னதான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இது போன்ற விஷயங்கள் எல்லாரும் மனசுலையுமே ஒரு கேள்விக்குறி எழுப்பதான் செய்யும். இப்போது தன்னைத்தானே அந்த பெண் வந்து அடிச்சுக்கிட்டாளா, அந்த மனநிலை உள்ளவரா அப்படின்னு நம்ம சிந்திக்க தோணும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஆடியோவை வெளியிடுறேன். அந்த பெண் சொன்ன வார்த்தைகள் இருந்து தான் நான் சொல்கிறேன். அந்த பெண்ணுடைய வீடியோவும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்ன சொன்னான்னா, நான் வேலைக்கு சேர்ந்த ரெண்டாவது நாளே எனக்கு வேலை பிடிக்கவில்லை என்று மெர்லினாவிடமும் அல்லது வந்து என் அம்மாவிடமும் சொல்லிவிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏன் அதை சொல்கிறாங்கன்னா அதுக்கு தான் இந்த ஆடியோவை உங்களுக்கு ஆதாரமாக உங்களுக்கு வெளியிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெண் எப்படி வேலைக்கு சேர்ந்தான்னா, சித்ரா என்கின்ற ஒரு வேலையாட்களுக்கு அனுப்பு ஏஜென்சியாக இருக்க மெர்லினா ஒரு விஷயத்த கேட்குறாங்க. அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பதிவு பண்ணுவோம் நம்ம.
அவ கால்ல எரிச்சிருக்கா. அவ கால்ல வந்துட்டு ஏதோ ஒரு பையனோட பேர் போட்டுட்டு அதை வந்து எரிச்சிருக்காளாம். அது எனக்கும் தெரியாது. இப்ப லீனா சொன்னாங்க. இருக்கான்னு பாக்க சொல்லு உங்க அம்மா கிட்ட.
காலில் பூண்டு போட்டு எரிச்சிருவேன். எரிச்சிருவேன்.
சார், நான் எரிக்கல காலில் மேம், பாதாம் பேர் போட்டேன். அங்கிருக்கும் போடல மேம், ஸ்கூல் டைம்ல போட்டேன்.
ஸ்கூல்ல இருக்கக்குள்ள பாதாம போட்டு பேர் போட்டாலாம் கட்டிக்க போறவங்க பேரு.
இல்ல மேம், நான் ஒரே வார்த்தை கேக்குறேன் மேம், என்னோட பர்சனல் மேட்டர் எதுக்கு மேம் உங்களுக்கு? நான் ஏதோ பண்றேன், காலில் பேர் போடுறேன், பட்டு போடுறேன், அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வேலை செய்ய போனா உங்களுக்கு வேலை மட்டும் தான் பார்க்கணும் மேம்.
மெர்லினா அவருடைய வீட்டுக்கு அந்த பெண் பணிபுரியறதுக்கு முன்னாடி இரண்டு நாட்கள் அந்த அம்மா புகார்லேயே சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு நாட்கள் நான் வந்து சித்ராவுடைய அலுவலகத்தில் நான் வந்து வேலை செஞ்சேன், இருந்து நான் தங்கியிருந்தேன்னு சொன்னாங்க. அப்போது மெர்லினாவுக்கு வந்து போக அந்த ஃபோட்டோ ஒன்று அனுப்புவாங்க, யார் எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்க, வயதானவர்களா இளையவர்களா, என்ன விஷயம், அவங்க ஃபோட்டோ அனுப்பி விடுங்க அப்படின்னு எல்லா ஏஜென்சியுமே அதை அனுப்பும். அந்த ஃபோட்டோவை அனுப்பும் போது அந்த பெண் முழுக்க முழுக்க இந்த கழுத்து வரைக்கும் துப்பட்டாவை போட்டு மூடிக்கிட்டு ஒரு ஃபோட்டோவை அனுப்புகிறா. சித்ராகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண்ணுக்கு ரொம்ப காயம்லாம் ஏற்பட்டிருக்கு, என்னப்பா உடம்பு முழுக்க காயமாக இருக்குது, என்ன விஷயம், காய காலில் காயமாக இருக்குது, கையில் காயமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் கா வந்து உடம்பு முழுக்க வச்சுருக்கார், ஏன்னா காலில் பார்த்தா வந்து தீ காயம்லாம் இருக்குது, கையில் பார்த்தாலும் தீ காயம்லாம் இருக்குதுன்னு அப்போவே அந்த பெண்ணிடம் இவங்க பேசிய ஆடியோவில் அந்த சித்ரா அவங்க அம்மாவிடம், யார் ரேகாவுடைய அம்மாவிடம் கான்ஃபரன்ஸ் போட்டதுனால அந்த கான்ஃபரன்ஸில் இருந்த ஆடியோ தான் அந்த விஷயம். அப்போ அந்த பெண் நடுவில் உள்ள போடுவா, யார் ரேகா என்ன சொல்லுவான்னா, நான் உங்ககிட்ட வேலைக்கு தான் வந்திருக்கிறேன், என்கிட்ட கையில் காலில் அடிபட்டது, இதை பற்றிலாம் உங்களுக்கு எதுக்கு தேவை, இந்த மாதிரி இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க, அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, உண்மையா பொய்யா நிஜமா கதையா என்பதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல மேம், நான் ஒரே வார்த்தை கேக்குறேன் மேம், என்னோட பர்சனல் மேட்டர் எதுக்கு மேம் உங்களுக்கு? நான் ஏதோ பண்றேன், காலில் பேர் போடுறேன், பட்டு போடுறேன், அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வேலை செய்ய போனா உங்களுக்கு வேலை மட்டும் தான் பார்க்கணும் மேம்.
இன்பாக்ஸில் மெசேஜிலலாம் சில விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ தப்பே பண்ணலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு ஓடி ஒளியணும்? நடந்த சம்பவம் எப்பவுமே பத்தொம்போதாம் தேதி தான் வந்து சில அரசியல் தலைவர்கள் வாய் திறக்கிறாங்க, இது வந்து அப்படியே பூதகரமாக வெடிக்கிறாங்க. ஆனால் பதினெட்டாம் தேதியே எஃப்ஐஆர் வந்துருச்சு. அது கூட என்ன காரணம்னா இந்த ஊடகங்கள் ஊதி பெருசாக்குறதுனால. அதிலே கூட பாருங்கள், ஒரு பிசிஆர் ஆக்ட் அதில் போடுறாங்க. பிசிஆர் ஆக்டை பொறுத்த வரையும் அதர் கம்யூனிட்டியை சார்ந்த இரண்டு பேர் அதை விட்னஸ் இருக்கணும். இந்த பெண் சொல்றது அந்த வீட்டுக்குள்ளே இருந்தபோது என்ன தரக்குறைவாக இந்த வார்த்தையை சாதி பேரை சொல்லி திட்டினதாக சொல்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் வந்து மிக தெளிவாக சில விஷயங்களை அந்த பிசிஆர் ஆக்டில் எதெல்லாம் இருக்கணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படின்றதுக்கான வழிமுறை வகு வழிமுறையை வகுத்திருக்காங்க. இப்போது இவங்க கொடுத்த ப்ரெஷர்னால, போலீஸ் கொடுக்கப்பட்ட நெருக்கடினால இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர் தான் வந்து இந்த பிசிஆர் ஆக்டை பொறுத்தவரையும் நீங்கள் வழக்கு பதிவு பண்ண முடியும்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கை விசாரித்தது யார்? ஒரு காவல் ஆய்வாளர். விசாரணைக்கு போனது யார் ஊருக்கு? ஒரு எஸ்ஐ அண்டு ஹெட் கான்ஸ்டபிள். அப்போது இந்த அழுத்தம் தான் இவ்வளோ சீக்கிரம் அவசர அவசரமாக இந்த வழக்கை பதிவு பண்ண வச்சிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையும் இன்னும் ஆதாரங்களை உங்களிடம் நான் வந்து காண்பிக்க தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற ஊடகத்தில் வந்து ஒருத்தரை குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் திமுகவை கடுமையாக எதிர்ப்பவன். அவர்கள் செயல்பாடுகளை நான் கடுமையாக எதிர்த்திருக்கேன். இன்றைக்கி வரை எதிர்த்து தான் வரேன். நான் யார் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் இதை வந்து பாதிச்சிடக்கூடாது. இந்த பிரச்சனை பெருசாக போய் எங்கேயாவது நிற்கும். ஒவ்வொரு சூழ்ச்சியின் காரணமாக தன் அரசியல் வேணுன்ற காரணம் அதை தான் நான் தொடர்ந்து நாளைக்கு நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். சொன்ன ஆதாரங்களை நீங்கள் நம்பி இருக்க வேண்டும் என்ற அவசியம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் மனச்சாட்சியாக தங்களுக்கு ஒரு விஷயம் இப்படி நடந்திருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் இன்னும் கூடிய விரைவில் ஆதாரங்களுடன் நான் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?